செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான வி சந்தானம் ஐயா அவர்களின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நியூ காலனி பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்லாவரம் எம்எல்ஏ இ கருணாநிதி அவர்கள் வந்திருந்து சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், நலசங்க நிர்வாகிகள் ஆகியோர் வந்திருந்து ஐயாவை வாழ்த்தி வணங்கினார்கள். மேலும் ஐயா சந்தானம் அவர்களின் மகன்கள், மருமகள், மருமகள்கள், பேரன் வந்திருந்து ஐயா அவர்களிடம் ஆசிகளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டன.
வைக்க முடியாது, பேருக்கு ஒண்ணு வை அப்படின்னா. Many many happy returns of the day. அவர் நூறு ஆண்டு காலம் வாழ என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள்.
இன்னைக்கு ஃபுல் சாப்பாடு.